அதிகாரம் அன்பா இருந்தாலே ரொம்ப கஷ்டமா தான் இருக்கும். அடக்குமுறையா தான் நம்ம ஃபீல் பண்ணுவோம். இப்போ இன்னைக்கு இருக்க சூழ்நிலையில அதிகாரமும் அடக்குமுறையும் தான் அதிகமா போயிட்டு இருக்கு. மண்ணுக்கும் மக்களுக்கும் வணக்கம். பத்திரிகை மீடியா உறவுகளுக்கும், மேடையில் அமர்ந்திருக்கும் கலையுலக சாம்பாவன்களுக்கும், புது திரைக்கலைஞர்களுக்கும், என்னுடன் பணிபுரிந்த டெக்னீஷியன் அனைவருக்கும் சிறப்பு வணக்கம். இன்னைக்கு நான் இங்கே நிற்கிறேன்னா அதுக்கு முதல் காரணம் என்னோட குருநாதர் சுந்தரபாண்டியன் டைரக்டர் SR Prabhakaran. நான் இப்போ இந்த படம் 45 படமாக என்னன்னு எனக்கு இன்னைக்கு சரியாக தெரியல. இருந்தாலும் நான் எந்த ஊருக்கு போனாலும் இல்லை எந்த வெளிநாடு போனாலும் என்னை முதல்ல சொல்கிறது நீங்கள் சுந்தரபாண்டியனில் நடித்தவங்கள தான் என்னை அடையாளப்படுத்துவாங்க. ஸோ சுந்தரபாண்டியன் அந்த படத்தில் நடித்ததுனால தான் இன்னும் இந்த நடிகை நான் இருக்கேன்றதை நான் நம்புகிறேன். இதுக்கு எப்போவுமே நன்றி கடனாக இருப்பேன் சார். அண்ட் பொன்ராம் அண்ணன், எங்கள் ஊர் உசிலம்பட்டி, அவர் சுந்தரபாண்டியன் பார்த்துட்டு வருத்தப்படாத வாலிபர் சங்கம் எனக்கு வாய்ப்பு கொடுத்தாரு. ஸோ எத்தனை படங்கள் பண்ணாலும் என்னை இன்னமும் ஒரு நடிகனாக மக்கள் சொல்லி என்னை வாழ்த்துற படங்கள் சுந்தரபாண்டியன், வருத்தப்படாத வாலிபர் சங்கம், ஜிகர் தண்டா, தர்மதுரை. நிறைய சொல்லுவாங்க, நான் நடித்த ஹீரோவாக நடித்த படங்களுக்கு சில பேர் பார்த்துருக்க மாட்டாங்க. ஆனால் இந்த படங்களை இன்னமும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுதான் இன்னமும் என்னை நடிகனா, நான் நடிகனா சொல்கிறேன் எனக்கு தெரியல, நடிகனா என்னை கனெக்ட் பண்ணுறாங்க. பொன்ராமனுக்கு என்னுடைய நன்றி. பேரரசு அண்ணன், அவருக்கு நீங்கள் ஒரு வாட்டி கைத்தட்டணும்னு ஆசைப்படுறேன். ஏன்னா எந்த படம் ஆனாலும் யார் வந்தாலும் அவர் மதிச்சு கூப்பிட்டா வந்து அந்த படத்துக்காக பேசி சப்போர்ட் பண்ணிட்டு போகிறது அது உயர்ந்த உள்ளம், அதுக்கு மாற்று கருத்தே கிடையாது. இயக்குநர்களுக்காக ஒரு மிகப்பெரிய தூண்களில் அவரு ஒரு மிகப்பெரிய தூண். இந்த இயக்குனருக்கும் ஒரு இயக்குனர் கார்டு வாங்கி கொடுக்கும்போது அவர்கிட்ட தான் போனோம். அண்ணன் வந்து செஞ்சு கொடுத்தாங்க. முன்ன பின்ன இருந்தால் கூட எங்களுக்கு செஞ்சு கொடுத்தாங்க. அவருக்கும் என்னுடைய நன்றி. மதியழகன் அண்ணன், கல்லன் படத்தில் நான் அவர் படத்தில் நான் வேலை செஞ்சுருக்கேன். அந்த படம் மிகப்பெரிய சர்ச்சைகளை சந்தித்த போது கூட அதனால பணம் வருமா வராதான்னு கூட ஒரு டவுட் இருக்கும் போது இல்லை நான் படத்தை ரிலீஸ் பண்ணணும்னு சொல்லி தைரியமா தில்லா பண்ணாரு. அவருக்கு ஒரு பின்னாடி வேற ஒரு முகம் இருக்கு. அதாவது மிகப்பெரிய தொழிலதிபர், கல்வியாளர், நார்த் இந்தியாவில் நிறைய அவர் பிஸ்னஸ் நடந்துட்டு இருக்கு. இருந்தாலும் அவருடைய கனவு சினிமா எடுக்கிறது, அவர் கனவு சினிமா, நல்ல சினிமாவை மக்களுக்கு கொடுக்கணுன்றது. அவர் வந்து வாழ்த்துனதுல எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம். அண்ட் எங்கள் அண்ணன் கூட பிறக்காத அண்ணன் ஏஎல் உதயா, அவர் தான் இந்த படத்துக்கு என்ன சொல்லியிருக்காரு, சவுந்தர் வச்சு பண்ணுங்கன்னு சொல்லி. இந்த படம் ஒரு மிகப்பெரிய இக்கட்டான சூழ்நிலை இருக்கும்போது இந்த படம் 2 வருஷத்துக்கு முன்னாடியே எடுத்துட்டாங்க. 1.5 வருஷமா எடுத்து கொடுத்தாச்சு. கடைசியில் என்னோட போர்ஷன் மட்டும் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி எடுக்கணுன்றதுக்காக யார் வச்சு பண்ணலான்னு சொல்லும்போது சவுந்தர் சொன்னேன், ஓகே சொன்னார். அந்த மனசுக்கும் என்னுடைய நன்றி என்ன, லவ் you. And ஒரு உங்களுடைய முன்னிலையில் நேரம் ஆயிடுச்சு, இருந்தாலும் நான் அதை பேசி தான் ஆகணும். இந்த மேடையை விட்டால் கிடைக்காது. ஒரு 2 பேரை நான் மேடையில் கூப்பிடுறேன்.
இயக்குனரோட சகோதரி, அவங்களும் இயக்குனரோட தோழி திரிவேணி. கொஞ்சம் சீக்கிரம் வாங்க, டைம் இல்லை, கொஞ்சம் மேடைக்கு சீக்கிரம் வாங்க, எங்க இருந்தாலும் மேடைக்கு சீக்கிரம் வாங்க, கொஞ்சம் ஃபாஸ்டா வாங்க, விழுந்துடாம வாங்க. இவங்க ரெண்டு பேரும் இல்லைன்னா இந்த படம் நடந்திருக்கவே நடந்திருக்காது, சத்தியம். இந்த மனுஷன் இவர் இருக்காருல்ல, ஒண்ணுமே இருக்காது. எனக்கு ஒரு 10 பேர் கூட்டு வா, எனக்கு ஒரு இது கொண்டு வா, அதை கொண்டு வான்னு ஆர்டர் பண்ணுவாரு. நான் ஷூட்டிங் ஸ்பாட்ல போகும்போது அந்த அவங்கள ஆர்டர், அவங்க பேர் கூட எனக்கு இன்னும் தெரியாது, அக்கான்னு தான் நான் கூப்பிட்டுட்டு இருக்கேன். வாங்க அக்கா, முன்னாடி வாங்க, ரெண்டு பேரும் வாங்க. ஒரு பெரிய கைத்தட்டு கொடுத்துருக்கேன். நன்றி நன்றி. இவங்க ரெண்டு பேரும் இல்லைன்னா இந்த படம் இன்னைக்கு முழுமை அடைஞ்சிருக்காது. என்ன தப்பா எடுத்தாலும் பரவாயில்ல ஜெயவேல். ஸோ அக்கா, அதனால ஒரு படத்துக்கு எவ்வளவு துன்பங்கள், எவ்வளவு பிரச்சனைகள் அப்படின்னு சொன்னா சொல்லிக்கிட்டே போகலாம், டைம் இல்லை. நான் படத்தை பத்தி பேசுறேன். அதுக்கு முன்னாடி இந்த விஷயத்தை நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். அதிகாரம், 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 அதிகாரம் அன்பா இருந்தாலே ரொம்ப கஷ்டமா தான் இருக்கும். அடக்குமுறையா தானே நம்ம ஃபீல் பண்ணுவோம். அதிகாரம் நல்ல வார்த்தையா இல்ல கெட்ட வார்த்தையா? அதிகாரத்தால நல்லது நடந்தா அது நல்ல வார்த்தை, அதிகாரத்தால கெட்டது நடந்தா அது கெட்ட வார்த்தை, கெட்ட விஷயம். இங்க இந்த உலகத்துல ரெண்டு பேர் தான் இருக்கான். ஒண்ணு இருக்கிறவன், ஒண்ணு இல்லாதவன். கொடுக்கிறவன், கேட்கிறவன், இந்த ரெண்டு பேர் தான். தெளிவா சொன்னா பணம் இருக்கிறவன், பணம் இல்லாதவன், பதவியில் இருக்கிறவன், பதவியில் இல்லாதவன். ஒருத்தன் கேட்டுட்டே இருக்கான், ஒருத்தன் இல்ல இல்லைன்னு கத்திட்டே இருக்கான். இப்போ இன்னைக்கு இருக்க சூழ்நிலையில அதிகாரமும் அடக்குமுறையும் தான் அதிகமா போயிட்டு இருக்கு. நான் எல்லாத்தையும் சொல்லல, 100% சொல்லல, நல்லவங்களும் இருக்காங்க. ஆனா நல்லவங்களை தாண்டி போற அளவுக்கு கெட்டவங்களும் வந்துட்டு இருக்காங்க சமுதாயத்துல. அதிகாரமும் அடக்குமுறையும் தலைவிரிச்சு ஆடிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட அதிகார துஷ்பிரயோகம் பண்ற ஒரு அரசியல்வாதியை எதிர்த்து, அதிகார துஷ்பிரயோகம் பண்ற அரசியல்வாதியை எதிர்த்து, அதிகார துஷ்பிரயோகம் பண்ற ஒரு காவல்துறை அதிகாரியை எதிர்த்து கேள்வி கேட்கிறவன் தான் இந்த ram abdulla antony. அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ற அரசியல்வாதியையும் அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ற காவல்துறையை எதிர்த்து கேள்வி கேட்கிறவன் தான் ram abdulla antony. இந்த ram abdulla ஆண்டனியும் நீங்க எல்லாமே இருக்கணும்னு சொல்லி உங்க தாழ்மையா கேட்டுக்கிறேன். நல்லதே நினைப்போம், நல்லதே விதைப்போம், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.